கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே. கரிய குழல் மாதர் தங்கள் அடி சுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி. கரிய குழல் மாதர் தங்கள் அடி சுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி. அரகர சிவாயவென்று தினமு நினையாமல் நின்று அரு சமய நீதியொன்றும் அறியாமல். அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அரு சமய நீதியொன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகபடமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே. உரகபடமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பறவை மணி மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுர சேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் சேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.